ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Rainbow சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காய்கறியை எப்படி வாங்குறது, எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. காய்கறி இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போய் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். மொத்தமாக தான் வாங்கியிருக்கேன். இந்த காய், இந்த காலிஃப்ளவர் முப்பது ரூபா, முட்டைக்கோசு முப்பது ரூபா, வெண்டைக்காய் கிலோ நாற்பது ரூபா, பட்டாணி எண்பது ரூபா அரை கிலோ, எலுமிச்சம்பழம் அரை கிலோ நூறுரூவா, தக்காளி இருபது ரூபா, வாழைக்காய் பத்து ரூபா, அந்த வாழைக்காய் பத்து ரூபா, கொத்தமல்லி தழை ஒரு கட்டு இருபது ரூபான்னு கொடுத்தாங்க. அதை நான் இந்த மாதிரி முத்தின இலையெல்லாம் ஆஞ்சி தனியாக எடுத்துக்கிட்டு இதை ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இது ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த முத்தின இலைய இந்த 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 மாதிரி முத்தின இலைய முதல்ல செலவு செய்யணும். நம்ம சட்னியோ துவையலோ இதை முதல்ல செலவு செய்யணும். அப்போனா நம்ம ரொம்ப நாள் வரைக்கும், ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் இது இருக்கும். இந்த இது ம மல்லித்தழை இது வத்தல் போடுறக்காண்டி நாலு கிலோ, ஒரு கிலோ இருபது ரூபாயின்னு நாலு கிலோ சீனி அவரைக்காயை வாங்கினேன். கீரை ஒரு ஒரு ரெண்டு கீரை, அரைக்கீரை, ரெண்டு க ரெண்டு பிடி பத்து ரூபாயின்னு வாங்கினேன். இந்த மாதிரி வாங்கி நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு பிடி சமையல் பண்ணுவேன். இன்றைக்கி சமையல் பண்ணுறக்காண்டி இது ரெண்டும் இன்றைக்கி சமையல் பண்ணுறக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். மீதியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அதை வத்தல் போடுவேன், சீனி அவரைக்காய் வத்தல் போடுவேன். இதெல்லாம் நல்லா பறக்கி எடுத்தது. அதனால் எப்படியும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு இந்த காய் எனக்கு யூஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். Thank you.